மயில் போல பொண்ணு ஒண்ணு என தன்னுடைய மயக்கும் குரலால் குயில் போல பாடிய பவதாரிணி ஒரு பின்னணி பாடகியாக ராசையா படத்தில் இடம்பெற்ற மஸ்தானா மஸ்தானா பாடல் மூலம் அறிமுகமானார். ஒரு கீச்சொலியாக தனித்துவமான குரலில் குழந்தைத்தனமாக அவர் முதல் பாடலே நல்ல ஒரு வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் பெற்றுக் கொடுத்தது. பாரதி படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்காக சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை பெற்றார்.
மயில் போல பொண்ணு ஒண்ணு.
நடிகை ரேவதி இயக்குனராக அறிமுகமான மித்திர் my friend படம் மூலம் இசையமைப்பாளராக தனது திறமையை நிரூபித்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கிராமிய கதையை அடிப்படையாக கொண்டு வெளியான வெள்ளச்சி படத்திற்கு இசையமைத்து இருந்தார். தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம், இந்தி என பிற திரையுலகிலும் அவரின் இசைத்திறன் வெளிப்பட்டு இருபதுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்தார். பவதாரணியின் தனித்துவமான குரலால் என் வீட்டு ஜன்னல், தாலியே தேவையில்லை, மயில் போல, மெர்க்குரி பூவே, காற்றில் வரும் கீதமே, தென்றல் வரும், என்னை தாளாட்ட வருவாளா, ஒரு நாள் ஒரு கனவு என பல பாடல்களை உணர்ச்சி ததும்ப பாடி கேட்போரின் இதயங்களில் அழியாத ஒரு அடையாளத்தை பதித்தார். இவர் இசைஞானி ilaiyaraja மற்றும் அவரின் சகோதரர்களான கார்த்திக் ராஜா மற்றும் yuvanshankarraja இசையில் ஏராளமான பாடல்களை பாடியிருந்தாலும் தேனிசை தென்றல் தேவா மற்றும் சிற்பி இசையிலும் பல வெற்றி பாடல்களை பாடியுள்ளார். அவுனா படத்தின் மூலம் தெலுங்கு திரைப்பட வர்த்தகத்தில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அழகி, என்மனவானில், ரமணா, சொல்ல மறந்த கதை என பல ஹிட் படங்களில் பல ஹிட் பாடல்களை தந்துள்ளார் பவதாரிணி. இதில் அழகி படத்தில் ஒளியிலே தெரிவது தேவதையா டமுக்கு டமுக்கு டம் என்னும் பாடல் சிறுசிலிருந்து பெருசு வரை வாயில் முணுமுணுக்க செய்தது.
சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னென்ன.
பிறகு இரண்டாயிரத்தி மூன்றில் yuvanshankarraja இசையில் புதிய கீதை என்னும் படத்திற்கு பாதரச பூவே என்னும் பாடலை பாடினார். பிறகு தன் தந்தை ilaiyaraja இசையில் பிதாமகன் மற்றும் கொஞ்சி பேசலாம் என்னும் படத்திற்கு பாடினார். பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜாம்பவன் ஆகிய எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா இசையில் விஸ்வதுளசி என்னும் படத்தில் இவர் பாடினார். பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அழகாய் இருக்கிறாய் பயமாயிருக்கிறது, தாமிரபரணி போன்ற ஹிட் படங்களில் yuvanshankarraja இசையின் கீழ் தனது பாடலை இவர் பாடியுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைப்பில் நாளைய பொழுதும் உன்னோடு என்னும் படத்தில் இவர் பாடினார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு புலியின் ஓசை தனம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழகர் மலை, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவா, மங்காத்தா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, குண்டெல்லோ கோதாரி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அநேகன் முதல் முதலாக ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் இவர் பாடினார். இதில் ஆத்தாடி ஆத்தாடி என்னும் பாடல் பெரும் வரவேற்பை பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாநாடு படத்தில் மெகர சைலா பாடல் அதுவும் பெரும் வரவேற்பை பெற்றது.
மேகத்தின் மேலே உன்னோடு மிதந்து வந்தேன் தோழா.
இவ்வாறு பல படங்களில் பாடல்களை பாடியும் பல படங்களில் இசையமைத்தும் தனது குரலினால் தனக்கென ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிய பவதாரிணி இப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு மிக்க இசை வித்தகியை இந்த திரையுலகம் இழந்துள்ளது, பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் அவரின் சிறந்த பங்களிப்புக்காக என்றுமே பவதாரிணி ரசிகர்களின் இதயங்களில் நிறைந்திருப்பார். இவர் இறந்தும் இவர் இசையின் மூலமும் இவர் பாடல்களின் மூலமும் இவர் குரலின் மூலமும் இன்னமும் மக்கள் மனதில் இயங்கிக் கொண்டுதான் இருப்பார். சகோதரி அவர்களுக்கு white horse media குழுமத்தின் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறது இந்த பதிவு.